ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் தான் ஜனவரி 29ஆம் தேதிக்கானது. சரி, ஃபஸ்ட்டு நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை மறுநாள் தொடக்கம். அதாவது மத்திய பட்ஜெட் வந்து நாளைக்கு தொடங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முதல் கூட்டமாக இது நடைபெறுது. இந்த முதல் கூட்டத்தில் இரு அவைகளையும் ஒன்றா கூட்ட போகிறாங்க. இரு அவைகளையும் கூட்டு கூட்டத்துக்கு வந்து திரௌபதி முர்மு, அதாவது குடியரசுத் தலைவர் வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. இதில் வந்து அதனை தொடர்ந்து பொருளாதார ஆய்வு அறிக்கையை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து தாக்கல் செய்ய போகிறாங்க. 2025-26 நிதி ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை சனிக்கிழமை பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து இது தாக்கல் செய்யப்படுறதா சொல்றாங்க. 8வது முறையா பட்ஜெட் தாக்கல் செய்து உரையாற்ற உள்ளார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதை தொடர்ந்து குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்க போறாங்க. தெரிவிக்கும் தீர்மானம் வந்து பிப்ரவரி 3, 4 ஆகிய தினங்கள்ல இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. மாநிலங்களவையில் இந்த விவகாரம் 3 நாட்கள் நடைபெற இருக்கு. இந்த விவகாரங்களில் மாநிலங்களவையின் பிப்ரவரி 6ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதிலளிக்க இருக்காங்க. முன்னாள் பட்ஜெட் கூட்டத்தொடரில் சுமூகமாக நடைபெறுவது உறுதிப்படுத்தும் வகையில் கிரண் ரிஜிஜு வியாழக்கிழமை வந்து ஒரு கூட்டு கூட்டத்தை வந்து கூட்ட போறாரு. அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் கூட்டத்தொடர் மொத்தம் எத்தனை அமர்வுகளாக இருக்க போகுது அப்படின்னா 27 அமர்வுகளாக இருக்க போகுது. முதற்கட்ட அமர்வுகள் 9 அமர்வுகளாகவும் இரண்டாம் கட்ட அமர்வு வந்து 10 அமர்வுகளாகவும் இருக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. கூட்டு கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? கூட்டு கூட்டத்தொடர் ரெண்டு இதையும் வந்து ஒன்றா சேர்த்து கூட்டு கூட்டமாக நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 108. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 108 அப்படிங்கிறது ஜாயிண்ட் சிட்டிங். சரி, அதுவே நம்ம பட்ஜெட் கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இந்த பட்ஜெட்டுக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 112. அதாவது சென்ட்ரல் பட்ஜெட் அப்படின்னா 112. சரிங்களா? சென்ட்ரல் பட்ஜெட் அப்படின்னா 112. அதுவே ஸ்டேட் பட்ஜெட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 202. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 ஆர்டிகல் பார்த்துருக்கோம். சரி, பட்ஜெட் மீதான குடியரசுத் தலைவரின் உரை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து பார்க்க போறது ஆவடி OCF ராணுவ சீருடைகள் தென் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி. அதாவது இந்தியாவின் முதல் முறையாக தென் அமெரிக்காவில் உள்ள சுரினம் நாட்டின் இராணுவத்துக்கு ஆவடியில் உள்ள படைத்துறை உடை தொழிற்சாலையில் ஆடைகள் தயாரித்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஆவடியில் உள்ள முப்படைகளின் சீருடை தயாரிக்கும் படைத்துறை உடைகள் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. சரிங்களா? இது எப்படிருந்து இயங்கி வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா 1961ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட ஆரம்ப காலத்தில் இராணுவ உடைகள் மட்டுமே இங்கு தயாரிக்கப்பட்டு வந்தது. தற்போது முப்படைகளுக்கு தேவையான அதிசக்தி வாய்ந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்கள், பாதுகாப்புத்துறை தேவையான சீருடைகள் தயாரித்து வருகிறது. சரிங்களா? அந்த சுரினத்துக்கு வந்து எவ்வளோ சீருடைகள் வந்து தயாரித்து அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 4500 உடைகள் வந்து தயாரித்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கான மதிப்பு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1.71 கோடியா.
சரிங்களா? 4500 இராணுவ உடைகள் வந்து தயாரிக்கிறாங்க. இதுக்கு மதிப்பு வந்து 1.71 கோடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது சாரணர் இயக்க வைர விழா பேரணி துணை முதல்வர் தொடங்கி வைத்தார். மணப்பாறையில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற சாரண சாரணியர் இயக்க வைர விழாவில் அஞ்சல் தலை வெளியிட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உடன் கர்நாடக துணை முதல்வர் டி சிவகுமார், அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கே.என். நேரு, மா. சுப்பிரமணியன், சசி சிவசங்கர் ஆகியோர் வந்து இருந்தாங்க. சரிங்களா? இதுல முக்கியமானது என்ன நிகழ்வு என்ன அப்படின்னா, திருச்சிக்கு அருகில் உள்ள மணப்பாறையில பாரத சாரண சாரணியர் இயக்க வைர விழா வந்து நடைபெற்றுச்சு. இதை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் தொடங்கி வச்சாங்க. சரிங்களா? கடந்த 2000வது ஆண்டில் கருணாநிதியின் ஆட்சியில் சாரண இயக்க பொன்விழா நடைபெற்ற நிலையில் தற்போது முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் வைர விழா நடைபெறுகிறது. இதனை தொடங்கி வைப்பதில் பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க. இதற்கான தொகை, இந்த விழாவுக்கான தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 39 கோடி செலவில் பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் நடைபெற போகுது. இதுல 20,000க்கும் மேற்பட்டோர் வந்து கலந்துக்க போறாங்க. 20,000க்கும் மேற்பட்ட சாரண சாரணியர்கள் வந்து கலந்துக்க போறாங்க. இதுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா, சாரணர் இயக்கம் இயற்கையான விளையாட்டின் மூலம் விடாமுயற்சி வழியே புதுமையான ஆக்கப்பூர்வ இலக்குகளை குழந்தைகளை நேர்மையான அடைய உதவுகிறது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. இளைஞர்கள் அதிகாரமளித்தல் மற்றும் இந்தியாவின் மேம்படுத்தல் என்பதே நிகழ் ஆண்டின் ஐம்பெரும் கருப்பொருளாக உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நாட்டின் வளர்ச்சி என்பது மூலப்பொருட்களை மட்டுமே ஏற்றுமதி செய்யும் போது சாத்தியமாகாது. முழுமையடைந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக நாம் ஏற்றுமதி செய்ய வேண்டும் என பிரதமர் மோடி அவர்கள் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. இது எங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒடிசா மாநிலத்தில் புவனேஸ்வரத்தில் செழித்து வளரும் ஒடிஷாவின் தயாரிப்போம் என்ற வர்த்தக மாநாட்டை செவ்வாய்க்கிழமை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி இதை பற்றி பேசியிருக்காங்க. இந்தியாவில் வெட்டி எடுக்கப்படும் கனிமங்களும் மூலப்பொருட்களும் பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அந்த நாடுகளில் இந்த மூலப்பொருட்கள் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக, புதிய பொருட்களாக வடிவம் பெறுகின்றன. இவ்வாறு முழுமை பெறும் பொருட்கள் மீது இந்தியாவுக்கே அதிக விலைக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்த போக்கு இனியும் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ வரக்கூடிய 21ஆம் நூற்றாண்டுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த நூற்றாண்டு இது செயற்கை நுண்ணறிவு ஏஐ சகாப்தமாக இருக்கிறது. இந்திய மக்கள் விருப்பம் என்பது ஏஐ தொழில்நுட்பத்தின் முதன்மை நாடாக உருவாக்குவது மட்டுமல்லாமல் மாறாக வளர்ந்த சக்தி வாய்ந்த நாடாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாம இதுல இந்த விழால இசை நிகழ்ச்சிக்கான உள்கட்டமைப்பு மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி சொல்லியிருக்காங்க. அதாவது வேவ்ஸ் மாநாடு உலக ஆடியோ விஷுவல் மற்றும் பொழுதுபோக்கு மாநாட்டை இந்தியாவின் அடுத்த மாதம் முதல் முறையாக நடத்த உள்ளது. இந்த மாநாடு இந்தியாவின் படைப்பு திறனை உலகுக்கு எடுத்துக்காட்டுவதற்கான அமைப்பு. இத்தகைய நிகழ்ச்சிகள் வருவாய் ஈட்டி தந்து நாட்டின் தோற்றத்தையும் மாற்றும் என்பதே பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் என்கிறார் மோடி அவர்கள். சரிங்களா? இன்று விண்ணில் பாய்கிறது இஸ்ரோவின் 100வது ராக்கெட். அதாவது போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு வழிகாட்டி செயற்கைக்கோளுடன் GSLV F-15 rocket Andhra மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து புதன்கிழமை 6:23 மணிக்கு விண்ணில் பாய்கிறது. இஸ்ரோ சார்பில் முன்னெடுக்கப்படும் 100வது ராக்கெட் திட்டமாகும். இந்தியாவில் தரைவழி, கடல்வழி மற்றும் வான்வழி போக்குவரத்து பாதுகாப்பு பயன்பாட்டில் உதவும் இந்திய மண்டல வழிகாட்டுதல் செயற்கைக்கோள் அமைப்பான IRNSS உருவாக்க இஸ்ரோ திட்டமிட்டது. இதற்கு IRSS வரிசையின் 2013 முதல் 2018 ஆண்டு வரையிலான காலகட்டங்களுக்கு 8 வழிகாட்டுதல் செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. இந்தியாவுக்கென பிரத்யேக வழிகாட்டி நாவிக் தொழில்நுட்பம் செயல்பாட்டில் உள்ளது. நாட்டின் கண்காணிப்பு பணிகளை அதன் வாயிலாகவே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இதற்கு முன்பு அனுப்பப்பட்ட IRNSS-1G செயற்கைக்கோள் மாற்றாக NVS-01 செயற்கைக்கோளை கடந்த 2023 மே 29 விண்ணில் செலுத்தப்பட்டது. சரிங்களா? தற்போது அதற்கு மாற்றாக அதிநவீன NVS-02 என்ற செயற்கைக்கோள் வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுதான் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. NVS செயற்கைக்கோள் 2250 கிலோ எடையுடையது. இது ஆயுட்காலம் 10 ஆண்டுகள். இதில் L1, L5 மற்றும் S pant டிரான்ஸ்ஃபார்மர்கள் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டது. அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளும் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பிற செயற்கைக்கோள்களுடன் இணைந்து தரை, கடல், வான்வெளி போக்குவரத்தை கண்காணிக்கும், பேரிடர் காலங்களில் துல்லியமான தகவல்களை தெரிவிக்கும் என்று இஸ்ரோ வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. மகா கும்பமேளா இன்று மௌனி அமாவாசை புனித நீராடல், 10 கோடி பேருக்கு நீராட வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மகா கும்பமேளா எங்க நடைபெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக்ராஜ்ல தான் நடைபெறுது. இது ஜனவரி 13ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. சரிங்களா? அதாவது 29ஆம் தேதி வந்து மௌனி அமாவாசை அப்படிங்கிறனால 10 கோடி பேருக்கு மேல வந்து கங்கையில், அதாவது திரிவேணி சங்கமம் அப்படிங்கிற இடத்துல வந்து நீராட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுறது தான் மகா கும்பமேளா அப்படிங்கிறது. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வர்த்தக நுழைவு வாயிலாக திகழும் மத்திய கிழக்கு நாடுகள், நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லியிருக்காங்க. அதாவது உலகில் வலுக்கும் வர்த்தக மற்றும் போக்குவரத்து இணைப்புக்கான நுழைவு வாயிலாக மத்திய கிழக்கு நாடுகள் திகழ்கின்றன. இந்த நாடுகளுடன் இந்திய உறவை மேலும் வலுப்படுத்துவது அவசியம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது எங்க நடைபெற்ற விழா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஐக்கிய அரபு அமீரக தலைநகரான அபுதாபில செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற விழா. சரிங்களா? இதுல ரைஸ் ரைசினா மத்திய கிழக்கு என்ற மத்திய கிழக்கு நாடுகளுடன் புவிசார் அரசியல் மற்றும் புவி பாதுகாப்பு மாநாடை தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஜெய்சங்கர் பேசியதாவது, அதாவது இந்தியாவின் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு நலன்களின் முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டாக திகழும் மத்திய கிழக்கு நாடுகளின் உலகம் வலுக்கும் வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து இணைப்புக்கான நுழைவாயிலாக திகழ்கிறது. வளைகுடா நாடுகளுடன் மற்றும் 13 லட்சம் முதல் 15 லட்சம் வரையிலான வர்த்தக உறவை இந்தியா கொண்டுள்ளது. அந்த வகையில் வளைகுடா நாடுகளுடன் இந்திய உறவு மிக முக்கியம் வாய்ந்தது. இங்கே 90 லட்சம் இந்தியர்கள் வாழ்ந்து வருகின்றனர். மத்திய கிழக்கு, வட ஆப்பிரிக்கா நாடுகள் மற்றும் மத்திய தரைக்கடல் பிராந்தியத்திற்கு வர்த்தக நுழைவாயிலாக வளைகுடா நாடுகள் திகழ்கிறது. மத்திய தரைக்கடல் நாடுகளுடன் மட்டும் 7 லட்சம் கோடி மதிப்பிலான வர்த்தக உறவை இந்தியா மேற்கொண்டு வருகிறது. 5 லட்சத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் இங்கு வசிக்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டென்னிஸ் தரவரிசை பட்டியல் நம்பர் 1 இடத்தில் நீடிக்கிறார் சின்னர். டாப் 10இல் கிஸ் ATP தரவரிசை பட்டியல் டாப் 10ல வந்து சொல்லியிருக்காங்க. நடப்பு டென்னிஸ் காலண்டர் முதல் கிராண்ட்ஸ்லாம் போட்டியான ஆஸ்திரேலியா ஓபன் நிறைவடைந்திருக்கும் நிலையில் சர்வதேச தரவரிசை ஏற்ற இறக்கங்கள் நிகழ்ந்துள்ளது. எனினும் டாப் 10 இடங்களில் பொறுத்தவரை ஆஸ்திரேலியாவின் ஓபன் சாம்பியனான இத்தாலியின் யானிக் சின்னர் ஆடவரின் பிரிவில் நம்பர் 1 இடத்திலும், அவரை தொடர்ந்து ஜெர்மனியின் அலெக்சாண்டர் ஸ்வெரோவ் ரெண்டாவது இடத்திலும் நீடிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல மகளிர்ல யார் முதல் இடத்துல இருக்காங்க அப்படின்னா அரினா சபலென்கா. இது இரண்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா இகா ஸ்வாடெக் அப்படிங்கிற போலந்து நாட்டை சேர்ந்தவங்க இருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் நட்சத்திர வீரரான நோவோ ஜோகோவிச் வந்து 6வது இடத்துல இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்தியாவுக்கான ஒலிம்பிக் வாய்ப்பு, விளையாட்டுத்துறையில் புதிய உச்சம் அடையும் என மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியை நடத்தும் வாய்ப்பு இந்தியாவுக்கு கிடைத்தால் நாட்டின் விளையாட்டுத்துறையின் புதிய உச்சத்தை எட்டும் என பிரதமர் மோடி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் உத்தரகண்ட் மாநிலத்தில் டேராடூனில் செவ்வாய்க்கிழமை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. ராஜீவ்காந்தி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற கண்கவர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி அவர்கள் போட்டியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பார்வையாளர்கள் 25,000 பேர் வந்து பங்கேற்றனர். உத்தரகண்ட் மாநிலத்தில் ஆன்மீக பாரம்பரிய பல்லுயிர் பெருக்கம் ஆகியவற்றின் வெளிப்படுத்தும் வகையில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. போட்டியில் பங்கேற்கும் அணிகள் வரிசையாக அணிவகுத்த பிறகு தேசிய விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கியது. பிரதமர் மோடி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். போட்டியின் தீபம் அவரிடம் வழங்கப்பட்டது. அப்போது 2025ஆம் ஆண்டு குறிக்கும் விதமாக 2025 சங்குகள் ஒரே நேரத்தில் முழங்கப்பட்டது. சரிங்களா? இதில் பிரதமர் மோடி அவர்கள் உத்தரகண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி நிகழ்ச்சி நடைபெற்ற மைதானத்தில் வலம் வந்தனர். பின்னர் மேடையில் பிரதமர் மோடி நினைவு பரிசு வழங்கப்பட்டது. சரி, திராவிடம் தனது நவீன தமிழக உருவாக்கியது என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு.
விழுப்புரத்தில் வழுத்தரொட்டியில் அமைக்கப்பட உள்ள அமைச்சர் ஏ. கோவிந்தசாமி நினைவு அரங்கம் 21 சமூக நீதி போராளிகள் மணிமண்டபத்தை தொடங்கி வைத்தார். சரிங்களா? இந்த நிகழ்வுல தான் இதை பற்றி பேசியிருக்காங்க. விழுப்புரம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற விழாவில் பயனாளர்களுக்கு நல உதவி திட்டங்கள்லாம் வழங்கியிருக்காங்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். உடன் யார் இருந்தாங்க அப்படின்னா பொன்முடி அவர்கள் இருந்தாங்க. MRK Panneerselvam, மு.பெ. சாமிநாதன், சா. சி. சிவசங்கர் ஆகியோர் எல்லாமே இதில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஓகே, daily current affair பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கணம் இலக்கியம் சார்ந்து கேள்விகள் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பொது அறிவு, அதாவது ஜிகே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஷார்ட்ஸாக போட்டுட்ருக்கோம், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you.